வேலூரில் மதுபோதையில் காவலர் ஒருவர் முழு நிர்வாணமாக நின்றதால் பெண் காவலர்கள் தெறித்து ஓடினர். வேலூர் மாவட்டம் விருதம்பட்டு காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருபவர் அருண் கண்மணி. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கேவிக்குப்பம் பேருந்து நிலையத்தில் நின்றபோது தனியார் ஷூ கம்பெனி வேனை மடக்கினார். அப்போது இருவருக்கும் இடையே எழுந்த தகராறில் வேன் டிரைவரை கேவிக்குப்பம் காவல் நிலையத்திற்கு இழுத்து சென்றார். அங்கு பணியில் இருந்த போலீசார் அருண் கண்மணியை அழைத்து விசாரித்த போது அவர் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. போலீசாக இருந்து கொண்டு இப்படி போதையை போட்டுக்கிட்டு பப்ளிக் கிட்ட தகராறு செய்கிறாயே என்று நியாயமா என அங்கிருந்த போலீசார் கேட்டதாக தெரிகிறது. இதனால் ஆவேசமடைந்த அருண் கண்மணி சரசரவென தனது ஆடைகளை களைந்து தூக்கி வீசிவிட்டு முழு நிர்வாணமாக நிற்கவே பெண் காவலர்கள் தெறித்து வெளியே ஓடினர்.
எஸ்பி வந்து ரைட்ல இருந்து என்னை அடிச்ச பஸ்காரனை கூட்டு வந்து வீடியோ இருக்கிற வரைக்கும் ஆ, ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று விசாரணை பண்ணோம்.
ஏய் எதிரா ஸ்டேஷனில் உமன்ஸ் இருக்கிறாங்க, நீ பண்ணுறது இது ரைட்டா நீ பண்ணுறது?
நான் நான் என்ன பண்ணேன், உள்ள அடிச்சு வச்சிருக்கீங்களா நீ பாரு.
சரி சரி, வெளியே போடுறான், போடுறான், வெளியே போகிறான், போடுறான் வெளியே.
பின்னர் காவல் நிலையத்தின் செல்லுக்குள் நின்று கொண்ட அருண் ஆபாச வார்த்தைகளால் வசை பாடினார். மேலும் குடியாத்தம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது மருத்துவர்களையும் ஏகத்துக்கும் திட்டியவர் அங்கிருந்த கண்ணாடியை உடைத்து ரகளையில் ஈடுபட்டார். மதுபோதையில் அட்டகாசத்தில் ஈடுபட்ட போலீஸ்காரர் அருண் கண்மணி மீது ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த விருதம்பட்டு காவல் நிலைய போலீசார் குடியாத்தம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.